Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே சோகத்துக்குரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் நினைக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபர் ஆங்க்ரி ரேட்மேன் அப்படின்றவர் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் அவர் திடீர்னு வந்து உடல்நிலையில் ஒரு சின்ன கோளாறுகள் ஆரம்பத்திலிருந்து இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் இதயத்தில் ஒரு சின்ன அறுவை சிகிச்சை பண்ணதாகவுமே, முக்கியமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலையில் இருக்க ஒரு ஒரு பாகங்களாக செயலிழந்து செயலிழந்து நிறைய பாகங்கள் செயலிழந்ததுனால உடம்பு வந்து அதோட நேர்கோட்டிலேருந்து விலகுனதுனால அவர் வந்து இப்போ இறந்துட்டார் அப்படின்ற செய்திகள், அதுவும் இருபத்தி ஏழு வயசில் இறந்துட்டார் அப்படின்ற செய்திகள் ரொம்பவே வந்து அதிர்ச்சியை சோகத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து தன்னோட பலத்த குரலாகவும் தனக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஸ்லாங்கை வச்சுக்கிட்டு அவர் வந்து சோஷியல் மீடியாவே கலக்கிட்டு இருந்தார். நிறைய ப்ரொமோஷன்ஸ், அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக வந்து அவரோட தனிப்பட்ட வந்து ஒரு குரல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கத்தி உறக்க பேசுவார். என்னப்பா இது ஒரு மனுஷன் இப்படி கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்காரே அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த ஒரு பையன் இவ்வளோ ஃபேமஸாக வந்து வளர்ந்துட்டு இருந்ததுக்கு காரணமே வந்து அந்த குரல், அது மட்டும் இல்லாமல் அவரோட நடிப்பு, அது மட்டும் இல்லாமல் அவரோட காமெடி எல்லாமே இருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட தற்செயலாக வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவுலேயே அவருக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பா சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வீட்டுக்கு வந்து எல்லாமே நலமாயிட்டார், எல்லாமே ஓகே ஆகிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு ஒரு பாகங்களாக செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதன் விளைவாக அவர் மொத்த பாகமுமே ஒரு கட்டத்தில் செயலிழந்து போனதுனால அவங்க வந்து மொத்தமாக வந்து உயிரிழந்துட்டாங்க. அது வந்து இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல யூடியூபர்ஸ் நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க, நிறைய பேர் வந்து அவங்களுக்கு பார்த்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் வாழ்ந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கேன். நான் ஏன்னா நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்மளை நிறையவே சிரிக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கஜா பெரோஸ். எஸ், கிட்டத்தட்ட என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நாதஸ்வரம் சீரியலில் தான் வந்து எல்லாருக்குமே ஃபேமஸ் ஆனார். அப்படி இருக்கும் சமயத்தில் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து எப்பயுமே வந்து நாதஸ்வரம் சீரியலாக நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட நாதஸ்வரம் சீரியலோட டேரக்டர் வந்து கிட்டத்தட்ட திருமுருகன் நிறைய சீரியலில் நடி இது பண்ணியிருந்தாலும் அது எல்லாத்துலேயுமே வந்து நம்மளோட ஃபெரோஸையும் கூட சேர்த்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும் சமயத்தில் கொஞ்ச நாளாக வந்து அவர் எந்த ஒரு சீரியல்லையுமே வந்து எடுக்காமல் இருந்துட்டு இருக்கிறதுனால அவர் சம்மந்தப்பட்ட ஒரு சில நடிகர்கள் ஆல்ரெடி வந்து ரொம்பவே லாஸ்ட்டில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஜா ஃபெரோஸ் இப்போ அவரோட சொந்த ஊர்லேயே ஒரு ஃபோன் கடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் கேள்விப்பட்டிருக்காங்க. அது கேட்ட விஷயம் அவங்க போய் விசாரிக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எஸ் இது வந்து ஒரு இன்னும் மோசமான தொழிலெலாம் கிடையாதுல்ல, எனக்கு வந்து ஒரு ஃபோன் கடையில் வேலை செஞ்சுட்ருக்கேன், இப்போதைக்கு எனக்கு வருமானம் கிடையாது, அதனால் நான் ஃபோன் கடையில் வேலை செஞ்சுட்ருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் நம்மளோட திருமுருகன் அண்ணா இன்னொரு ஒரு சீரியல் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதில் இருப்பேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர் ஒருத்தர் தான் தெரியும், நான் வேறு எங்கேயும் போய் சான்ஸ் கேட்க ரெடியாக இல்லை. ஸோ அதனால் நான் முழுக்க முழுக்க அவரை மட்டும் நான் நம்பியிருக்கேன். அவர் எப்போல்லாம் எதனா எடுக்கிறாரோ அப்போல்லாம் நான் அதில் இருப்பேன், அப்போ என் கூட நான் அங்கே போய் பொழைச்சிப்பேன். ஸோ அது வரைக்கும் நான் எங்கன்னா வேலை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே சோகத்துக்குரிய விஷயமா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.